வணக்கம், நான் அப்புக்கலை. பயணங்கள் தொடர்கிறது. பேருந்து பயணத்தில் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து வரலாம். மற்ற பயணங்களில் பார்க்காத ஒன்றை பேருந்து பயணத்தில் பார்த்து வரலாம். இன்றைய நிகழ்வுகள் என்னுடைய நினைவுகளை வந்து பின்னோக்கி போகிறது. அயனாவரத்தை நெருக்கி வந்திருக்கிறோம். ஹோட்டல் நூர் மற்றும் சயானி போன்ற நிறுத்தங்கள் என்னுடைய பள்ளி நாட்களை ஞாபகம் கொண்டு வருது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன மாதிரியாக இந்த அயனாவரம் பகுதிகள் இருந்ததோ அதே போல தான் இன்றும் இருக்குது. பலவிதமான இடங்கள் மாற்றங்களை பெற்றிருந்தாலும் அயனாவரத்தினுடைய இந்த பகுதி இப்படி தான் இருக்கிறது. இந்த பகுதியில் தான் நிறைய நாட்கள் நான் பள்ளிகளுக்காக இங்கே வந்திருக்கிறேன். சயானி நிறுத்தத்தில் நின்று அங்கு ஏறிய நாட்கள் மனதில் நினைவாடுகிறது. சயானி நிறுத்தத்தில் தான் தாராப்பூர் மற்றும் லோகநாதன் பெண்கள் மேல்நிலை பள்ளி நிறைய பெண் குழந்தைகளை படிக்க வைத்து பெரிய இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அந்த நூறு நிறுத்தத்தையும் தாண்டி போயிட்டுருக்கோம். அடுத்ததாக சயானி நிறுத்தம். நினைவுகளை பின்நோக்கி போகக்கூடிய இந்த இடங்களில் பார்க்கும் பொழுது ஒரு கூஸ்பம்ஸும் நாஸ்டாலஜியான சொல்லப்படக்கூடிய அந்த பழைய ஞாபகங்கள் நம்முடைய நினைவில் வருது. படித்த இடம் நம்முடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான இடம். நான் அப்புக்கலை. பயணங்கள் தொடர்கிறது. அயனாவரம் நூர் ஹோட்டலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சயானி பேருந்து நிறுத்தம் என்னுடைய பள்ளிக்கான பேருந்து நிறுத்தம்.